அந்தேரி கிழக்கு மரோல் மரோசி ரோடு விஜய்நகர் பைப்லைன் அம்பேத்கர் நகர் பகுதியில் உள்ள ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருளம்மன் கோட்டைபதி கோவிலில் அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு ஐப்பசி அமாவாசை பூஜை விமரிசையாக நடைபெற்றது. ஐப்பசி மாதம் நான்காம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு நடைபெற்ற பூஜையில் பக்தர்கள் பெருவாரியாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். சில குறிப்பிட்ட அமாவாசைகளில், குறிப்பாக ஐப்பசி அமாவாசை, ஆஞ்சநேயர் போன்ற தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். இந்த நாட்களில் செய்யப்படும் பூஜைகள், பரிகாரங்கள் மற்றும் சிறப்பு வழிபாடுகள் பல்வேறு தோஷங்களில் இருந்து விடுபட உதவும் என நம்பப்படுகிறது. ஐப்பசி மாதம் மண்ணிற்கும் மனித வாழ்விற்கும் செழிப்பை தரும் மாதமாகும். அதனால் காலநிலையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதேபோல் மனிதர்களும் தங்களின் வாழ்வில் துன்ப நிலை மாறி நன்மைகளும் செழிப்பும் ஏற்படுவதற்காக வழிகளை செய்ய வேண்டிய மாதமாக ஐப்பசி மாதம் கருதப்படுகிறது. கோவிலில் நடைபெற்ற பூஜையில் அன்னை அருள் பெற்ற அம்மையப்பனுக்கு பக்தர்கள் பன்னீரால் அபிஷேகம் செய்து தீபாராதனை செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஆதிகுரு அம்மையப்பன் பக்தர்களுக்கு அருள் வாக்கு வழங்கினார். அம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. ஐப்பசி அமாவாசை பூஜை நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆதிகுரு அம்மையப்பன் தங்கத்துரை வெகு சிறப்பாக செய்திருந்தார்.
ஆள ஊதித்தவளே லிங்கேஸ்வரி ஆடிவா ஆடிவா ஆடிவா. ஆள ஊதித்தவளே லிங்கேஸ்வரி ஆடிவா ஆடிவா ஆடிவா. உலகாட்சி புரிய வந்தவளே ஆடிவா அம்மா ஆடிவா அம்மா ஆடிவா. உலகாள வந்தவளே லிங்கேஸ்வரி பாடிவா அம்மா பாடிவா அம்மா பாடிவா. உள்ளத்திலே அமர்ந்தவளே ஓடிவா அம்மா ஓடிவா அம்மா ஓடிவா. ஆள ஊதித்தவளே லிங்கேஸ்வரி ஆடிவா அம்மா ஆடிவா அம்மா ஆடிவா. ஊருலகம் காப்பவளே லிங்கேஸ்வரி எழுந்து வா அம்மா எழுந்து வா அம்மா எழுந்து வா. கோட்டைக்குள்ளே ஆட ஊதித்தவளே ஆடிவா அம்மா ஆடிவா அம்மா ஆடிவா. ஏற்றதெல்லாம் ஆள்பவளே லிங்கேஸ்வரி எழுந்து வா அம்மா எழுந்து வா அம்மா எழுந்து வா. அவரவர்கள் எண்ணத்திலே உதித்தவள் காக்கவா அம்மா காக்கவா அம்மா காக்கவா. ஆள உதித்தவளே லிங்கேஸ்வரி ஆடிவா ஆடிவா அம்மா ஆடிவா. நலங்கொண்டு வருபவளே லிங்கேஸ்வரி நித்தவா நித்தவா அம்மா நித்தவா. நல்லுலகை காப்பாயே உதித்தவளே எழுந்து வா அம்மா எழுந்து வா அம்மா எழுந்து வா. தண்டை கால் சலங்கைகளும் சலசலங்க வருபவள் லிங்கேஸ்வரி ஆடிவா அம்மா ஆடிவா அம்மா ஆடிவா.